வணக்கத்துடன் இன்று தமிழ் தேசியத்தை மையப்படுத்தி பயணிக்கக்கூடிய ஒரு சில ஊடகங்களை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய தோழர்கள் கொதித்து போயிருக்கிறார்கள். அவர்களை பொறுத்த மட்டில் ஒரு பொதுக்கூட்டத்தில் சகோதரர் ஒருவர் பேசிய கருத்தை மையப்படுத்தி அவர்கள் கொதித்து போயிருக்கிறார்கள். அந்த பேசிய சகோதரர் தான் பேசியது தவறு என்று அவர் மன்னிப்பு கேட்டிருக்கிறார். அப்படி மன்னிப்பு கேட்டிருக்கக்கூடிய சூழலில் இதனை வைத்து ஒரு அரசியல் களத்தை கட்டி அமைப்பதற்கான ஒரு களம் எடுக்கப்படுகிறது என்கின்ற விடயம் சற்று வேதனையான ஒன்றாக இருக்கிறது என்பதுதான் பதிவு. இந்த காணொலியில் அது குறித்த சில தேடல்களை நாம் எடுக்கலாம் என்று நான் நினைக்கின்றேன். கன்னியாகுமரி மாவட்டம் என்பது எப்பொழுதுமே தேசிய கட்சியை மையப்படுத்திய ஒரு மாவட்டம். அந்த மாவட்டத்தில் முன்பு 6 சட்டமன்ற தொகுதிகள் இருந்தன. இந்த 6 சட்டமன்ற தொகுதிகளிலுமே தேசிய கட்சிகளை சார்ந்தவர்கள் தான் அப்பொழுது பெரும்பான்மையான இடங்களை பிடிப்பார்கள். தேசிய கட்சியோடு எந்த திராவிட கட்சிகள் கூட்டணி வைக்கிறதோ அந்த கட்சிகள் அங்கு சரிசமமான இடங்களை பிடிப்பதற்கான ஒரு களம் அமையும். ஒட்டுமொத்தமாக பார்க்கின்ற பொழுது கன்னியாகுமரி மாவட்டத்தை எழுதக்கூடிய ஒரு அடையாளமாக இருப்பது பெருந்தலைவர் KAMARAJ, தேசியம். இவைகளை மையப்படுத்திய களம்தான் பெருவாரியாக கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு விடயம். கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு தமிழ் தேசியத்தை மையப்படுத்திய களங்கள் அல்லது போராட்ட களங்களை மையப்படுத்திய செய்திகள் இவைகளை குறித்த ஒரு தெளிவான ஒரு தொலைநோக்கு பார்வை இல்லை என்பது மிக அழுத்தமான ஒரு பதிவு. இது பல கட்டங்களில் நாம் பார்த்திருக்கக்கூடிய ஒன்றாகவே இருக்கின்றன. தற்பொழுது கன்னியாகுமரி மாவட்டத்தில் குருந்தங்கோடு என்கின்ற பகுதியில், குருந்தங்கோடு பகுதியில் வடக்கு ஒன்றியம் சார்பாக ஒரு கூட்டத்தை அதாவது அவர்கள் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். ஒரு பொதுக்கூட்டம், தங்களுடைய கட்சியின் விளக்கத்தை, அதாவது தெருமுனை கூட்டம் என்று கூட அதை வைத்துக் கொள்ளலாம். இந்த கூட்டத்தில் பேசிய சகோதரர் ஒருவர் ஒரு குறிப்பிட்ட கட்சியின் தலைவரை மையப்படுத்தி பேச வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் அவர் தான் என்ன பேசுகிறோம் என்பதை அறியாது அவர் பேசிவிடுகிறார். காரணம், அந்த குறிப்பிட்ட கட்சியை சார்ந்தவர்கள் தலைவரை தங்களுக்கு சொந்தமான ஒரு பொருளாக காட்டிவிட்டு மற்றவர்களுக்கெல்லாம் தலைவர் ஒரு அந்நியமான ஒருவராக அவர்கள் இதுவரை சொல்லிக் கொண்டு இருக்கிறார்கள். எனவே இந்த இளைஞருக்கு தெரியவில்லை, ஒரு உணர்ச்சி வசப்பட்டு அவர் சில விடயங்களை குறித்து பேசிவிடுகிறார். அது குறிப்பாக தமிழர் தாயகத்தில் காத்தான்குடி என்கின்ற பகுதியில் இஸ்லாமிய சகோதரர்களுக்கு எதிரான ஒரு தாக்குதலை மையப்படுத்திய செய்தியை அவர் எடுத்து வைத்து விடுகிறார். ஆனால் உண்மையிலே அன்று என்ன நடந்தது என்கின்ற விடயத்தை வைத்து பார்க்கின்ற பொழுது அது திட்டமிட்டு இலங்கையின் புலனாய்வுத்துறையும் மற்றும் அங்கு இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களும் இணைந்து இயக்கத்தின் மீது பழி வர வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் இதுபோன்ற ஒரு செயல்பாடுகளை கட்டி அமைத்தார்கள் என்பதை அப்பொழுதே ஒரு குறிப்பிட்ட பத்திரிகையில் இயக்கத்தை சார்ந்தவர்கள் தெரிவித்திருந்தார்கள். அது பதிவாகவும் இருந்தன. அதன் பின்பு இந்த மோதல் உச்சகட்டத்தை எட்ட வேண்டும் என்று நினைத்த ஆண்டு கொண்டிருந்தவர்கள் இது எட்டாத ஒரு சூழல் வந்த சூழலும் நாங்கள் இதை செய்யவில்லை என்று இயக்கத்தை சார்ந்தவர்கள் எடுத்து வைத்த கருத்துகளும் அவர்களுடைய அந்த செயல்பாடுகளுக்கு தடையாக அமைந்துவிட்ட காரணத்தினாலும் வேறொரு களத்தை அவர்கள் எடுக்கின்றார்கள். அப்பொழுது அப்துல் வாஹிப் என்கின்ற ஒரு இளைஞரை 3 நாட்களாக காணவில்லை என்கின்ற செய்தி பரபரப்படைகிறது. இதனால் இரு இனங்களுக்கும் இடையே, அதாவது இந்து தமிழர்களுக்கும் முஸ்லிம் தமிழர்களுக்கும் இடையே ஒரு மோதல் உருவாகக்கூடிய களம் உருவாக்கப்படுகிறது. அதன் பின்பு அந்த அப்துல் வாஹிப் எங்கிருந்தார் என்றால் அவருடைய வீட்டுக்குள்ளே அவர் ஒளித்து வைக்கப்பட்டிருந்தார் என்கின்ற செய்திகள் உண்டு. அப்படி என்றால் திட்டமிட்டு ஒரு பொய் பிரச்சாரத்தை கையில் எடுத்து இயக்கத்தின் மேல் ஒரு பழி வர வேண்டும் அல்லது இந்த போராட்டங்கள் சிதைக்கப்பட வேண்டும் என்கின்ற கணக்கீட்டில் இவைகள் அப்பொழுது நடைபெற்றன. இது நடந்து சுமார் ஒரு 30, 20, 25 வருடங்கள் தாண்டிவிட்டன. இதை குறித்து ஒரு 25 வயது இளைஞனுக்கு இதை குறித்த செய்திகள் தெரியுமா என்கின்ற விடயம் தெரியாது. அந்த இளைஞன் உணர்ச்சி வசப்பட்டு சில கருத்துக்களை பதிவிட்டு விடுகிறார். பதிவிட்ட இளைஞன் பதிவிட்ட மறு நிமிடமே அந்த கட்சியின் மேடையில் இருந்த மாவட்ட செயலாளர், ஒன்றிய செயலாளர்கள் அந்த இளைஞரை கூப்பிட்டு கண்டித்திருக்கிறார்கள். நீங்கள் பேசியது தவறு, இது நமக்கு உடன்பாடான கருத்தல்ல, தமிழர்கள் என்றாலே தலைவருடைய வீரத்தை மையப்படுத்திய பதிவுதான் முதன்மையாக இருக்கிறது, எனவே நீங்கள் பேசியது தவறு என்று அங்கிருக்கக்கூடியவர்கள் கண்டிக்கிறார்கள். அதன் பின்பு அந்த இளைஞன் வீட்டுக்கு செல்கிறான். வீட்டுக்கு செல்கின்ற பொழுது மாவட்ட செயலாளர் அந்த இளைஞரை தொலைபேசியில் அழைத்து மிக கடுமையாக எச்சரிக்கிறார். அதன் பின்பு கட்சியின் அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து நீங்கள் நீக்கப்படுகிறீர்கள் என்கின்ற செய்தியும் சொல்லப்படுகிறது. அப்படி என்றால் அந்த கட்சி தன்னுடைய நிலைப்பாட்டில் தெளிவாக இருந்திருக்கிறது என்பதுதான் பதிவு. அந்த இளைஞனும் தான் தவறி பேசிவிட்டேன், நான் ஒரு குறிப்பிட்ட கட்சியின் தலைவராகத்தான் தலைவரை பார்த்தேன், அதன் அடிப்படையில் தான் நான் பேசிவிட்டேன் என்று வருத்தம் தெரிவித்திருக்கின்றார் அந்த இளைஞர். தெரியாது ஒருவர் பேசிய கருத்திற்கு அதை ஒரு அரசியல் சாயம் பூசி உடனடியாக அதற்கான ஒரு களங்களை உருவாக்கிவிட்டு இவர் மன்னிப்பு கேட்க வேண்டும், அவர் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்கின்ற பல களங்களை எடுத்து வைக்கக்கூடிய ஒரு காட்சிகள் இப்பொழுது உருவாகி இருக்கிறது. இந்த உணர்வுகளை பார்க்கின்ற பொழுது உண்மையிலே பெருமையாக இருக்கிறது. தமிழ் என்கின்ற பொழுது ஒரு கொந்தளிப்பு இருக்கிறது என்கின்ற விடயங்களை பார்க்கின்ற பொழுது அது உண்மையிலே மனதிற்குள் ஒரு அது வரவேற்பை கொடுக்கக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. ஆனால் நம்மளுடைய மனதிற்குள் ஒரு கேள்வியும் இருக்கிறது.
இன்று எந்த கட்சி தலைவரை தங்களுடைய அடையாளம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறதோ அந்த கட்சி ஐநா மன்றத்திற்கு எழுதி கொடுத்த ஒரு கடிதத்தில் இயக்கத்தை சார்ந்தவர்கள் தவறு செய்தார்கள் என்கின்ற விடயத்தை பதிவு செய்திருந்தது என்கின்ற ஒரு கருத்து பரவலாக பேசப்பட்ட ஒன்றாக இருந்தன. அது எந்த பக்கத்தில் அந்த செய்தி சொல்லப்பட்ட அவர்கள் கொடுத்ததில் 40-இலிருந்து 44 பக்கங்கள், அதாவது அவர்கள் கொடுத்தது ஒரு 50 பக்கம் என்று எடுத்துக்கொண்டால் அந்த 50 பக்கத்தில் 40வது பக்கத்திலிருந்து 44வது பக்கம் வரை அந்த இயக்கத்தை சார்ந்தவர்கள் மீது கடுமையான விமர்சனங்கள் வைக்கப்பட்டிருந்தது என்கின்ற செய்தி பரவலாக பேசப்பட்டது உண்டு. அப்பொழுதெல்லாம் நாம் வாய் திறந்தோமா என்கின்ற கேள்விகள் எழும்புகின்றன. அதுபோல தலைவரை மையப்படுத்தி தலைவர் சமைத்து கொடுத்தார் என்று அவரை ஒரு சமையல்காரன் போல் சித்தரித்த பொழுதெல்லாம் நமக்கு இந்த வேகமும் இந்த கோபமும் வரவில்லை. ஆனால் அறியாது ஒரு இளைஞர், அதாவது வரலாறுகளை அவர் தெளிவாக அறியாத ஒரு பட்சத்தில் அவர் எடுத்து வைத்த கருத்திற்கு இவ்வளவு கொந்தளிப்பும் இவ்வளவு வேகமும் ஏற்பட்டிருக்கிறது என்பதை நினைக்கின்ற பொழுது இதன் பின்னால் ஏதோ ஒரு அரசியல் இருக்கிறது என்பது மட்டும் நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. அந்த இளைஞன் மன்னிப்பு கேட்கவில்லை. நான் பேசியது சரிதான், என்னை யாரும் கேள்வி கேட்க முடியாது, அதற்கு யாருக்கும் அருகதை இல்லை என்கின்ற கருத்துக்களை அவன் பதிவிட்டிருந்தால் இவர்கள் கொதித்திருக்கக்கூடிய ஒரு நிலைமை ஏற்புடையதாக இருக்கிறது. அவன் தான் பேசிவிட்டு மேடையில் இருந்து இறங்கி ஒரு 2 மணி நேரத்திற்குள் அவன் மன்னிப்பு கேட்டு தன்னுடைய காணொலியை வெளியிட்டு விட்டான். அப்படி என்றால் அறியாது செய்த ஒரு விடயத்தை அரசியல் காரணத்திற்காக அதை தூக்கி பிடிக்கக்கூடிய ஒரு களங்களை எடுப்பது என்பது ஏற்புடையதா என்கின்ற கேள்விகளை நாம் வைக்க வேண்டியதாக இருக்கின்றது. காத்திருப்போம். இன்னும் பல செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றியுடன் இன்பா.